Tube Tamil வணக்கம். பாலஸ்தீனர்களிடமிருந்து விடுதலையாகிய 7 இஸ்ரேலிய பெண்களினுடைய உடல் நிலை எப்படி இருக்கின்றது, வைத்திய பரிசோதனை அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. முதல் கட்டமாக இஸ்ரேலினுடைய ராணுவ வைத்தியசாலையில் நடைபெற்ற பரிசோதனையில் இந்த பெண்கள் சுமார் 8 மாத காலமாக தொடர்ந்து சூரிய ஒளியையே பார்க்காமல் சுரங்கத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது முதல் அதிர்ச்சி செய்தி. ஒரு மனிதன் சுரங்கத்திலேயே சூரிய ஒளியையும் காற்றையும் சுவாசிக்காமல் அடைந்திருந்த நிலை மிகப்பெரிய மனித உரிமை மீறலாகும். இவர்களுக்கு மனித தொடர்புகள் எதுவும் இருக்கவில்லை என்பது உளவியல் ரீதியான பெரும் பாதிப்பாக இருக்கின்றது. இவர்கள் கூட்டாக உட்கார வைக்கப்படவில்லை, தனித்தனியாக விலங்கிட்டு வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் யாருடனும் பேச முடியாமல் கண்ணீருடன் சிந்தித்தபடியே உயிர் பிழைப்போமா என்று மரண போராட்டத்தை மன ரீதியாக நடத்தி கொண்டிருந்திருக்கின்றார்கள் என்பது இரண்டாவது பெரிய குற்றச்சாட்டாகும். இவர்கள் சிறப்பாக கவனிக்கப்படுகின்றார்கள். இவர்களுக்கு மாற்றி கட்டும் உடைகள் வழங்கப்படுகின்றன. தொடர்ந்து குளிப்பதற்கு அனுமதியும் சத்துமிக்க உணவுகளும் வழங்கி சர்வதேச சட்டங்களின்படி பாதுகாத்து வருகின்றோம் என்று ஹமாஸ் கூறியது தவறானது என்றும் இப்பெண்கள் சித்திரவதைக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் என்பதும் பலவேறு துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள் என்பதும் அவர்களுடைய உடல் ரீதியான பரிசோதனையின் பின்னதாக தெரிய வந்திருப்பதாக இஸ்ரேலினுடைய ராணுவ வைத்தியசாலை பிரிவு அதிகாரி டாக்டர் அலி பானோவினுடைய செய்தி வெளியாகி இருக்கின்றது சற்று முன்னர். மேலும் இப்போது இருக்கின்ற ஒப்பந்தத்தின்படி விடுதலையாக இருக்கின்ற 33 பேரில் 25 பேர்கள் மட்டுமே உயிருடன் இருக்கின்றார்கள். மற்ற 8 பேர் ஹமாஸ் அமைப்பினரால் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சினால் இவர்கள் மரணித்தார்கள் என்பது ஹமாஸினுடைய முன்னே வாதமாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் அமைப்பிடம் கைவசம் அதிகமானவர்கள் இல்லை என்பதை கள நிலவரம் காட்டுகின்றது. முதலாவது கட்ட ஒப்பந்தத்தில் 33 பேர் வரும் என்று கூறியிருந்தார்கள். 25 பேர் தான் வரப்போகின்றார்கள். மறுபுறம் காசா தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் கூறிய கருத்துக்களை ஜோர்டானும் எகிப்தும் நிராகரித்திருக்கின்றன. காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் அங்கினி இருப்பதில் பயன் எதுவும் கிடையாது. அவர்கள் அங்கிருந்து வெளியேறி ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளில் குடியேற வேண்டியதுதான். ஜோர்டானும் எகிப்தும் இவர்களுக்கு வீடுகளை அமைத்து கொடுத்து இவர்களை சிறப்பாக வாழ அனுமதிப்பதே சரியானது. காசாவில் இருக்கும் இடிபாடுகளை சுத்தம் செய்து அங்கு புதிய வீடுகளை கட்ட வேண்டும் என்று கூறியிருந்தார். இதனுடைய கருத்து யாரை குடியேற்றுவது என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் பதில் தரவில்லை. இஸ்ரேலியர்களை குடியேற்றி அழகு பார்ப்பேன் என்று அவர் சொல்லாமல் சொல்லி இருக்கின்றார். இந்த கருத்து மிக தவறானது என்று ஜோர்டானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் டொனால்ட் ட்ரம்பை கண்டித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது, அது அவர்களுடைய சொந்த நிலம். எனவே அவர்கள்தான் தங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க வேண்டுமே அல்லாமல் அவர்கள் ஜோர்டானில் அகதியாகவும் எகிப்தில் அகதியாகவும் இருக்க வேண்டும் என்று தீர்மானிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்பிற்கு எந்த தகுதியும் கிடையாது என்பது இவர்களுடைய காட்டமான சீற்றமாக இருக்கின்றது. இதற்கு முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு காசாவில் குண்டுகளை வீசி அதை முற்றுமுழுதாக தரைமட்டமாக்கி எகிப்திற்குள் அவர்களை விரட்டி அடித்து இந்த நிலப்பகுதி முழுவதையும் கைப்பற்றி இஸ்ரேலுடன் இணைப்பதே அவருடைய திட்டமாக இருந்தது. இதனால் தான் எகிப்து எல்லை பகுதியில் கடுமையான காவல்களை போட்டு பாலஸ்தீனர்கள் எகிப்திற்குள் நுழைய முடியாதவாறு அடைத்தும் வைத்திருந்தது. இது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்ட பெரும் சிக்கலாகவும் மாறியிருக்கின்றது. அவர்கள் நினைத்தது போல காசாவை வெற்றிடமாக்கி கைப்பற்ற முடியாது என்பது இன்றைய கள நிலவரமாக இருக்கின்றது. இவ்வளவு பெரிய இழப்புகளை சந்தித்த பொழுதிலும் காசாவில் பாலஸ்தீன மக்கள் உறுதியாக நிற்பது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் எடுத்த போரில் இறுதி வெற்றி கிடைத்ததா என்ற கேள்விக்கு சந்தேகத்தையே உருவாக்கி இருக்கின்றது. இவ்வாறு பாலஸ்தீன பிரச்சனை இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் சிரியா மீது விதிக்கப்பட்ட தடைகளை மெல்ல மெல்ல விலத்தலாம் என்று யோசித்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காய கலாஸ் இது குறித்த கூட்டத்தை நடத்த இருக்கின்றார். அத்தருணம் தடைகளை படிப்படியாக விலத்த வேண்டும். சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் மீது போடப்பட்ட பொருளாதார தடைகள் இருக்கும் வரை இப்பொழுது இருக்கின்ற HTS அமைப்பு அந்த நாட்டை கொண்டு நடத்த முடியாது என்பதனால் இந்த தளர்வுகள் வருகின்றன. ஆனால் முற்றுமுழுதான தளர்வுகள் வரமாட்டாது. HTS அமைப்பின் ஐரோப்பிய ஒன்றியத்தில் கருப்பு பட்டியலில் இருக்கின்றது. அவர்களும் சரியான முறையில் செயற்பட தவறுவார்களாக இருந்தால் தடைகளை விலத்த முடியாது. அவர்கள் சரியான திசையில் திரும்ப திரும்ப தடைகளும் மெல்ல மெல்ல விலகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.